வணக்கம் நண்பர்களே! இந்து தர்மத்தின் ஆன்மீக பாதையில் எத்தனையோ தெய்வங்கள், வழிபாட்டு முறைகள், விரதங்கள் இருந்தாலும் அவை அனைத்திற்கும் மேலானதாகவும் முதன்மையானதாகவும் கருதப்படுவது குலதெய்வ வழிபாடு மட்டுமே. குலதெய்வம் இல்லையேல் வேறு தெய்வம் இல்லை என்பது ஆன்மீக ஆன்றோர்களின் வாக்கு. ஒரு மனிதன் இந்த மண்ணில் பிறக்கும்போதே அவனது முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம் அவனுக்கான பாதுகாப்பு அரணாக நிர்ணயிக்கப்படுகிறது. அதுவே குலதெய்வம். மற்ற தெய்வங்கள் நமக்கு அருள வேண்டும் என்றால் கூட முதலில் குலதெய்வத்தின் அனுமதி தேவை. உதாரணமாக, நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை வணங்கலாம் அல்லது காசி விஸ்வநாதரை தேடிச் செல்லலாம். அவர்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் அனுமதித்தால் மட்டுமே அந்த பெரிய தெய்வங்களின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு குடும்பம் தழைக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தின் வேர் பலமாக இருக்க வேண்டும். அந்த வேர்தான் குலதெய்வம். வேர் பழுதானால் மரம் எப்படி கனிகளை தராதோ அதுபோல குலதெய்வ வழிபாடு குறைந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. இன்றைய அவசர உலகில் பலர் தங்கள் குலதெய்வம் எது என்றே தெரியாமல் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் வருடத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு சென்று வருவதோடு கடமை முடிந்தது என்று நினைக்கிறார்கள். ஆனால் குலதெய்வம் என்பது கோவிலில் மட்டும் இருக்க வேண்டிய சக்தி அல்ல. அது நம் இரத்தத்துடனும் மரபணுவுடனும் கலந்த ஒரு ஆன்மீக பந்தம். அது நம் வீட்டிலேயே நம் கூடவே வசிக்க வேண்டிய தெய்வம். நம் வீடு என்பது வெறும் செங்கற்களாலான கட்டிடம் அல்ல. குலதெய்வம் உள்ளே நுழைந்து விட்டால் அந்த வீடு ஒரு கர்ப்ப கிரகம் போல மாறிவிடும். கோவிலில் இருக்கும் அதே சாநித்தியம் நம் வீட்டு பூஜை அறையிலும் ஏன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நிரம்பி வழியும். அப்படி குலதெய்வம் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்கிவிட்டால் எந்த தீய சக்தியும் கண் திருஷ்டியும் பில்லி சூனியங்களும் அந்த வீட்டின் வாசலை கூட நெருங்க முடியாது. இதுதான் குலதெய்வ பாதுகாப்பின் சிறப்பு. ஆனால் நம் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா? நம் வழிபாட்டில் திருப்தி அடைந்து நம்முடன் தங்கியிருக்கிறதா? அல்லது நம்மை விட்டு விலகி நிற்கிறதா? இதை எப்படி அறிவது? தெய்வம் நம்முடன் நேரடியாக பேசுமா? நிச்சயமாக பேசும். ஆனால் வார்த்தைகளால் அல்ல, வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள் மூலமாகவும் நமக்கு ஏற்படும் உள்ளுணர்வுகள் மூலமாகவும் பேசும். குலதெய்வம் நம் வீட்டில் குடியேறிவிட்டது என்பதை உணர்த்தும் சில சூட்சுமமான ஆனால் மிக துல்லியமான அறிகுறிகள் உள்ளன. அந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதை விட பெரிய பாக்கியத்தை சம்பாதித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். வாருங்கள், குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்வதை உறுதிப்படுத்தும் அந்த முதல் மற்றும் மிக முக்கியமான அறிகுறியை ஆழமாக பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அறிகுறி 1: விவரிக்க முடியாத மன அமைதியும் தெளிவும். குலதெய்வம் ஒரு வீட்டில் நுழைந்துவிட்டால் முதலில் மாறும் விஷயம் அந்த வீட்டில் வசிக்கும் மனிதர்களின் மனநிலை.
இதுவே இறைவனின் இருப்பை உணர்த்தும் முதல் மற்றும் மிகச்சிறந்த அறிகுறியாகும். பொதுவாக ஒரு வீட்டில் துர்ச்சக்திகள் அல்லது எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அங்கு எப்பொழுதும் ஒரு விதமான பதற்றம் நிலவும். காரணமே இல்லாமல் சண்டைகள் வரும். நிம்மதியற்ற சூழல் இருக்கும். ஆனால் குலதெய்வத்தின் அருள் ஒரு வீட்டில் நிரம்பிவிட்டால் அந்த வீடு ஒரு அமைதி பூங்காவாக மாறும். இந்த அமைதியை கீழ்கண்ட மாற்றங்கள் மூலம் நீங்கள் உணரலாம். வீட்டு வாசலை கடந்ததும் ஏற்படும் மாற்றம். நீங்கள் வெளி உலகில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கலாம். அலுவலகத்தில் வேலை பளு, தொழிலில் நஷ்டம், போக்குவரத்து நெரிசல் என பல மன உளைச்சல்களோடு வீட்டுக்கு வருவீர்கள். ஆனால் உங்கள் வீட்டு வாசலை தாண்டி உள்ளே காலடி எடுத்து வைக்கும் அந்த நொடியில் உங்கள் தோளில் இருந்த பெரிய சுமையை இறக்கி வைத்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டால் அது குலதெய்வத்தின் வரவேற்பு. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று உங்கள் குலதெய்வம் சொல்லாமல் சொல்லும் உணர்வு அது. வீடே உங்களை அரவணைத்து தேற்றுவது போன்ற ஒரு நிம்மதி கிடைக்கும். காரணமற்ற மகிழ்ச்சி மற்றும் தெளிவு. சில வீடுகளில் வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் முகத்தில் எப்போதும் ஒரு சிரிப்பும் தேஜஸும் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மன தைரியம் அவர்களுக்கு இருக்கும். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கை இருக்கும். இந்த மன தெளிவு குலதெய்வம் கொடுக்கும் பரிசு. குழப்பமான நேரங்களில் கூட சரியான முடிவை எடுக்கும் அறிவு கூர்மையை குலதெய்வம் வழங்கும். வீட்டில் உள்ளவர்களின் பேச்சுக்களில் பதற்றம் இருக்காது, நிதானம் இருக்கும். குடும்ப ஒற்றுமை மற்றும் உறவு சிக்கல்கள் நீங்குதல். குலதெய்வம் இல்லாத இடத்தில் ஈகோ தலைவிரித்தாடும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் அன்பு குறைந்து வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் பெற்றோரை மதிக்க மாட்டார்கள். ஆனால் குலதெய்வம் வாசம் செய்யும் வீட்டில் சண்டைகள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல உடனே மறைந்துவிடும். ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் கோபம் பாசமாக மாறும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை தானாகவே வரும். குறிப்பாக கூட்டு குடும்பமாக இருப்பவர்கள் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்றால் அந்த பரம்பரையை குலதெய்வம் காக்கிறது என்று அர்த்தம். ஆழ்ந்த உறக்கம். இன்றைய காலத்தில் பலருக்கு இருக்கும் பெரிய பிரச்சனை தூக்கமின்மை. படுத்தால் கெட்ட கனவுகள், திடுக்கிட்டு எழுதல் அல்லது சிந்தனைகளால் தூக்கம் வராமல் தவிப்பது நடக்கும். ஆனால் குலதெய்வ அருள் நிறைந்த வீட்டில் இரவில் படுத்தவுடனேயே ஆழ்ந்த உறக்கம் வரும். எந்த கெட்ட கனவுகளும் வராது. காலையில் எழும்போது உடல் சோர்வு இல்லாமல் மிகுந்த உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் எழுவீர்கள். அந்த நாள் முழுவதும் அதே உற்சாகம் தொடரும். சுருக்கமாக சொன்னால், உங்கள் வீடு உங்களுக்கு ஒரு கோவிலைப் போல தெரிந்தால், அங்கு நிம்மதி தவழ்ந்தால், அதுவே குலதெய்வம் உங்கள் வீட்டில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பதற்கான முதல் சாட்சி.
அறிகுறி 2, திடீரென வீசும் தெய்வீக நறுமணம். ஆன்மீகத்தில் இறைவனின் வருகையை உணர்த்தும் மிக சக்தி வாய்ந்த குறியீடு வாசனை. நமது ஐம்புலன்களில் நுகரும் சக்திக்கு ஆன்மீகத்துடன் நேரடி தொடர்பு உண்டு. சித்தர்களும் யோகிகளும் தியானத்தில் இருக்கும்போது இறைவனை காணும் முன் ஒரு விதமான நறுமணத்தை உணர்வார்கள் என்று பல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே விதி நம் வீட்டுக்கும் பொருந்தும். உங்கள் வீட்டில் யாரும் ஊதுவத்தி ஏற்றவில்லை, சாம்பிராணி போடவில்லை, வாசனை திரவியங்கள் எதுவும் பயன்படுத்தவில்லை, ஜன்னல்கள் அனைத்தும் மூடியுள்ளன, வெளியிலிருந்தும் எந்த வாசனையும் வர வாய்ப்பில்லை. ஆனாலும் திடீரென உங்கள் வீட்டில் ஒரு நறுமணம் வீசுகிறதா? ஆம் என்றால் உங்கள் குலதெய்வம் உங்கள் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இந்த நறுமணம் சாதாரணமானது அல்ல. இது ஒரு சில நொடிகள் அல்லது சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். அந்த வாசனை வந்தவுடன் உங்களையும் அறியாமல் ஒரு சிலிர்ப்பும் பக்தியும் உங்களுக்குள் ஏற்படும். எந்த வாசனை எந்த தெய்வத்தை குறிக்கும்? ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வாசனை உண்டு. அந்த வாசனையை வைத்தே எந்த தெய்வம் நம் வீட்டில் உலா வருகிறது என்பதை நாம் அனுமானிக்கலாம். மல்லிகை மற்றும் வேப்பிலை வாசனை. உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால், உதாரணமாக மாரியம்மன், காளியம்மன், காமாட்சி அல்லது கன்னி தெய்வங்கள், வீட்டில் திடீரென மல்லிகை பூ வாசனை வீசும். சில நேரங்களில் வேப்பிலையின் கசப்பு கலந்த ஒரு மூலிகை வாசனை வீசும். இது அம்மன் தன் பரிவாரங்களுடன் வீட்டுக்குள் நுழைந்து விட்டதற்கான அறிகுறி. விபூதி மற்றும் சந்தன வாசனை. உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால், உதாரணமாக சிவன், முனீஸ்வர், ஐயனார், கருப்பசாமி, வீட்டில் திடீரென விபூதி வாசனை அல்லது சந்தன வாசனை வீசும். இது அந்த தெய்வத்தின் சாநித்தியம் அங்கு நிலை பெற்று விட்டதை காட்டுகிறது. குறிப்பாக ருத்ர அம்சம் கொண்ட காவல் தெய்வங்கள் வரும்போது விபூதி வாசனை சற்று தூக்கலாக இருக்கும். துளசி மற்றும் பச்சை கற்பூர வாசனை. பெருமாள் அல்லது விஷ்ணு அம்சம் கொண்ட தெய்வங்கள் குலதெய்வமாக இருந்தால் துளசி இலை வாசனை அல்லது திருப்பதி கோவிலில் வீசும் பச்சை கற்பூர வாசனை வீட்டில் அவ்வப்போது வந்து செல்லும். இது லக்ஷ்மி கடாட்சம் தங்குவதற்கான அறிகுறியாகும். சாம்பிராணி மற்றும் அகில் வாசனை. பொதுவாக அனைத்து தெய்வங்களுக்கும் முன்னோர்களுக்கும் சாம்பிராணி வாசனை மிகவும் பிடிக்கும். நீங்கள் சாம்பிராணி போடாமலே அந்த வாசனை வந்தால் உங்கள் முன்னோர்களும் குலதெய்வமும் இணைந்து உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கிறார்கள் என்று பொருள். இந்த வாசனை எப்போது வரும்? இந்த நறுமணம் எப்போதும் வராது. சில குறிப்பிட்ட தருணங்களில் மட்டுமே வரும். நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடத் தொடங்கும் அந்த நொடியில், குடும்பத்தில் மிக முக்கியமான முடிவுகளை விவாதித்துக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் மிகுந்த மனவேதனையில் இறைவனை நினைத்து அழுது கொண்டிருக்கும் போது, நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்லும் விதமாக இந்த வாசனை வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை கண் விழிக்கும் போது வரும் குளிர்ந்த காற்று. இந்த வாசனையோடு சேர்ந்து மற்றொரு அதிசயமும் நடக்கும். மூடிய அறைக்குள் காற்று வர வாய்ப்பே இல்லாத இடத்தில் திடீரென ஒரு குளிர்ந்த காற்று உங்களை தழுவிச் செல்வது போல இருக்கும். இது குலதெய்வத்தின் ஸ்பரிசம். அந்த காற்று பட்டவுடன் உடலில் உள்ள ரோமங்கள் சிலிர்த்துவிடும்.
இது ஒரு அமானுஷ்யமான ஆனால் பாதுகாப்பான உணர்வை தரும். அறிகுறி 3, தீபத்தின் சுடர் மற்றும் பூக்கள் தரும் சகுனங்கள். ஒரு வீட்டின் இதயம் பூஜை அறை என்றால் அந்த இதயத்தின் துடிப்பு தீபம். குலதெய்வம் நம் வீட்டில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள பூஜை அறையை விடச் சிறந்த இடம் வேறில்லை. நீங்கள் தினமும் ஏற்றும் விளக்கும் சாமி படங்களுக்கு வைக்கும் பூக்களும் வெறும் அலங்கார பொருட்கள் அல்ல, அவை தெய்வத்துடன் பேசும் கருவிகள். குலதெய்வம் முழு சக்தியுடன் வீட்டில் இருந்தால் பூஜை அறையில் பின்வரும் அற்புதங்கள் நடப்பதை காணலாம். தீபச் சுடரின் அசைவுகள். பொதுவாக காற்று அடித்தால் விளக்கு ஆடும். ஆனால் காற்றே இல்லாத இடத்தில் விளக்கு எப்படி எரிய வேண்டும்? நேராக அசையாமல் எரிய வேண்டும். ஆனால் குலதெய்வம் அங்கிருக்கும் போது விளக்கின் சுடர் சில விசித்திரமான அசைவுகளை காட்டும். துள்ளும் சுடர். நீங்கள் மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கும் போது தீபச் சுடர் திடீரென மேலே எழும்பி பெரிதாகி பிறகு பழைய நிலைக்கு திரும்பும். இது உங்கள் வேண்டுதலை தெய்வம் செவிமடுத்து விட்டது என்பதற்கான அடையாளம். இரட்டை சுடர். ஒரே திரியில் எரிந்தாலும் சில நேரங்களில் சுடர் இரண்டாக பிரிந்து எரிவது போல தெரியும். இது சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை குறிக்கும். தெய்வ சக்தி முழுமையாக நிரம்பியிருப்பதை இது காட்டுகிறது. நிலையான சுடர். சில வீடுகளில் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் சுடர் மட்டும் ஒரு ஓவியம் போல அசையாமல் நிற்கும். இது அந்த வீட்டில் அமைதி மற்றும் தியான நிலை இருப்பதை காட்டுகிறது. திரியில் பூ விழுதல். விளக்கு எரிந்து முடிந்த பிறகு அல்லது எரிந்து கொண்டிருக்கும் போதே திரியின் நுனியில் கரி சேர்ந்து ஒரு பூ போன்ற வடிவம் உருவாகும். இது மிகவும் அரிதான நிகழ்வு. இப்படி திரியில் பூ விழுந்தால் குலதெய்வம் அந்த வீட்டில் மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறது என்றும் விரைவில் ஏதோ ஒரு சுப காரியம் நடக்கப் போகிறது என்றும் அர்த்தம். பூக்கள் சொல்லும் சகுனம். சாமி படங்களுக்கு நாம் வைக்கும் பூக்கள் புவியீர்ப்பு விசையால் எப்போது வேண்டுமானாலும் கீழே விழலாம். ஆனால் அது எப்பொழுது விழுகிறது, எப்படி விழுகிறது என்பதுதான் முக்கியம். வலது பக்க பூ, நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று குலதெய்வத்திடம் அழுது வேண்டுகிறீர்கள். சரியாக அந்த நேரத்தில் சுவாமி படத்திலிருந்து ஒரு பூ வலது பக்கமாக கீழே விழுந்தால் அது தெய்வத்தின் ஆம் என்ற பதில். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் வெற்றியடையும். இடது பக்க பூ. பூ இடது பக்கமாக விழுந்தால் அந்த காரியத்தை சற்று தள்ளி போடுவது நல்லது அல்லது கவனமாக இருக்க வேண்டும் என்று தெய்வம் எச்சரிக்கிறது என்று பொருள். பூவின் புத்துணர்ச்சி. குலதெய்வம் இருக்கும் வீட்டில் சாமிக்கு வைத்த பூக்கள் அவ்வளவு சீக்கிரம் வாடாது. 2 நாட்கள் ஆனாலும் பறித்தது போல புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இது அந்த இடத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றலின் வலிமையை காட்டுகிறது. எண்ணெய் குறையாத அதிசயம். சில நேரங்களில் நீங்கள் விளக்கில் ஊற்றிய எண்ணெய் வெகு நேரமாகியும் குறையவே குறையாது. திரி மட்டும் அழகாக எரிந்து கொண்டிருக்கும். இது தெய்வத்தின் அருளால் நடக்கும் சிறு அற்புதம். உன் வீட்டில் வளம் குறையாது என்று குல தெய்வம் உணர்த்தும் பாடம் இது. ஈர்ப்பு விசை.
எல்லாவற்றிற்கும் மேலாக பூஜை அறைக்குள் நுழைந்தாலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அங்கிருந்து எழுந்து வர மனமே வராது. அங்கு அமர்ந்து கண்களை மூடினால் உடனடியாக மனம் ஒரு நிலைப்படும். அந்த அறை மற்ற அறைகளை விட சற்றே வெப்பம் குறைவாகவும் அமைதியாகவும் இருப்பதை உணரலாம். இதுவே குலதெய்வம் அங்கேயே வாசம் செய்வதற்கான மிகப்பெரிய சாட்சி. அறிகுறி 4, கனவுகள் மூலம் தெய்வத்தின் உரையாடல். மனிதன் விழித்திருக்கும் போது அவனது அறிவு வேலை செய்கிறது. ஆனால் தூங்கும் போதுதான் அவனது ஆழ்மனம் விழித்துக் கொள்கிறது. இந்த ஆழ்மனம் பிரபஞ்ச சக்தியுடனும் தெய்வங்களுடனும் தொடர்பு கொள்ளும் ஒரு வாசல். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தால் அது உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கனவுகள் மூலமாக தன்னிச்சையாக பேசும். எல்லா கனவுகளும் பலிக்குமா என்றால் இல்லை. நம் அன்றாட சிந்தனைகளின் பிரதிபலிப்பாக வரும் கனவுகள் பயனற்றவை. ஆனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் காலை 3 மணி முதல் 5 மணிக்குள் வரும் கனவுகள் பெரும்பாலும் தெய்வத்தின் செய்திகளாகவே இருக்கும். குலதெய்வம் அருள் நிறைந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு வரும் குறிப்பிட்ட சில கனவு சகுனங்கள் இதோ. விலங்குகள் தரும் செய்தி. குலதெய்வம் பெரும்பாலும் தனது வாகனங்கள் அல்லது புனிதமான விலங்குகள் வடிவில் கனவில் தோன்றும். யானை. கனவில் யானையை பார்ப்பது ராஜயோகம். யானை உங்களை ஆசிர்வதிப்பது போலவோ மாலை அணிவிப்பது போலவோ கனவு வந்தால் குலதெய்வம் உங்களுக்கு மிகப்பெரிய பதவியையும் கௌரவத்தையும் தரப்போகிறது என்று அர்த்தம். தடைகள் அனைத்தும் உடைந்து வெற்றி கிடைக்கும். பசு மற்றும் கன்று. பசுமாடு கன்றுடன் பால் கொடுப்பது போலவோ அல்லது பசு உங்கள் வீட்டுக்குள் நுழைவது போலவோ கனவு வந்தால் அது சாட்சாத் மகாலட்சுமி மற்றும் குலதெய்வம் வீட்டுக்குள் நுழைந்ததற்கான அறிகுறி. வறுமை நீங்கி செல்வம் பெருகும். பாம்பு. பலரும் பாம்பை கனவில் கண்டால் பயப்படுவார்கள். ஆனால் ஆன்மீகத்தில் பாம்பு என்பது குலதெய்வத்தின், குறிப்பாக அம்மான் மற்றும் காவல் தெய்வங்கள் வடிவம். பாம்பு உங்களை கடிக்காமல் படம் எடுத்து ஆடுவது போலவோ அல்லது வீட்டிற்குள் ஊர்ந்து செல்வது போலவோ கனவு வந்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். முன்னோர்களின் வருகை. குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்தவை. குலதெய்வம் வீட்டில் இருந்தால் முன்னோர்கள் அடிக்கடி கனவில் வருவார்கள். இறந்து போன உங்கள் தாத்தா, பாட்டி அல்லது பெற்றோர்கள் கனவில் வந்து சிரித்த முகத்துடன் உங்களுடன் பேசினால் அல்லது சாப்பிட்டால் அது மிகச் சிறந்த சகுனம். குலதெய்வம் அவர்கள் வடிவில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறது. குறிப்பு: அவர்கள் அழுவது போலவோ பசியோடு இருப்பது போலவோ அல்லது அழுக்கு ஆடையுடன் கனவு வந்தால் அது பித்ருதோஷம். அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஆனால் சிரித்த முகம் குலதெய்வ அருளின் அடையாளம். கோவில் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகள். நீங்கள் இதற்கு முன் பார்த்திராத ஒரு பழைய கோவிலுக்கு செல்வது போல கனவு வரலாம். அல்லது கோவில் கும்பாபிஷேகம், தேர் திருவிழா பார்ப்பது போல கனவு வரலாம்.
இது குலதெய்வம் உங்களை தனது இருப்பிடத்திற்கு அழைக்கிறது என்பதன் அறிகுறி. விபூதி பூசுவது போலவோ எலுமிச்சை பழம் கையில் வாங்குவது போலவோ கனவு வந்தால் தீய சக்திகளிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைத்துவிட்டது என்று அர்த்தம். சிறு குழந்தைகள். தெய்வம் குழந்தை வடிவம் என்பார்கள். முகம் தெரியாத ஆனால் மிக அழகாக சிரிக்கும் சிறு குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ கனவில் வந்து விளையாடினால் குலதெய்வம் உங்கள் வாரிசுகளை பாதுகாக்கத் தொடங்கிவிட்டது என்று பொருள். குழந்தை இல்லாதவர்களுக்கு இது புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான அறிகுறி. முக்கிய குறிப்பு: இந்த கனவுகள் வந்த பிறகு காலையில் எழும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. மாறாக மனதில் ஒரு இனம் புரியாத நம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் அமைதி இருக்கும். ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்ற உள்ளுணர்வு உங்களுக்குள் இருக்கும். அறிகுறி 5, கால்நடைகள் மற்றும் தாவரங்களின் செழிப்பு. குலதெய்வம் என்பது ஒரு உயிர் ஆற்றல். அது எங்கு இருக்கிறதோ அங்கு உயிர் சக்தி பெருகும். வறட்சி இருக்காது. உங்கள் வீட்டில் வளர்க்கும் செடிகள் மற்றும் செல்ல பிராணிகளின் நிலைமையை வைத்தே குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை துல்லியமாக கணித்து விடலாம். இதனை ஜீவ காருண்ய அறிகுறி என்றும் அழைப்பார்கள். துளசி மற்றும் தெய்வீக மூலிகைகள். இந்து வீடுகளில் துளசி மாடம் இருப்பது வழக்கம். குலதெய்வம் குடியிருக்கும் வீட்டில் துளசி செடி எவ்வளவு கடுமையான வெயில் அடித்தாலும் வாடாது. தண்ணீர் ஊற்ற மறந்தாலும் கூட ஓரிரு நாட்கள் தாக்குப்பிடிக்கும். அது எப்போதும் பச்சை பசேல் என்று செழிப்பாக வளரும். அதேபோல் வேப்ப மரம் அம்மன் அம்சம், வில்வம் சிவன் அம்சம் போன்ற மரங்கள் வீட்டில் இருந்தால் அவை பூச்சி தொல்லை இல்லாமல் தானாகவே செழித்து வளரும். மாறாக நீங்கள் எவ்வளவு உரம் போட்டாலும் செடிகள் கருகி போகிறது, பூக்களே பூப்பதில்லை என்றால் வீட்டில் ஏதோ எதிர்மறை சக்தி இருக்கிறது என்று அர்த்தம். செடிகள் செழித்தால் குலதெய்வம் சிரிப்பதாக அர்த்தம். பசு மற்றும் நாய். பசு வீட்டில் பசு மாடு வளர்ப்பவர்கள் பாக்கியசாலிகள். பசுவின் உடலில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். குலதெய்வம் வீட்டில் இருந்தால் பசு மாடு அமைதியாக இருக்கும். பால் வளம் பெருகும். கன்று ஈனுவதில் சிக்கல் இருக்காது. பசு மாடு அடிக்கடி உங்களை நாவால் வருடுவது குலதெய்வ ஆசியின் உச்சம். நாய். நாய் பைரவரின் அம்சம். காவல் தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டவர்களுக்கு நாய் ஒரு வரப்பிரசாதம். உங்கள் வீட்டு நாய் இரவு நேரத்தில் காரணமே இல்லாமல் வாசலை பார்த்து குரைக்காமல் அமைதியாக உறங்கினால் உங்கள் வீட்டிற்குள் துர்சக்திகள் நுழையவில்லை என்று அர்த்தம். நாய் உங்களை சுற்றி சுற்றி வந்து வாலாட்டினால் அது பாதுகாப்பின் அடையாளம். பறவைகளின் வருகை, குறிப்பாக காகம் மற்றும் சிட்டுக்குருவிகள். தினமும் காலையில் நீங்கள் சாதம் வைக்கும் முன் காகம் உங்கள் வீட்டுச் சுவரில் வந்து அமர்ந்து கரைந்தால் அது உங்கள் முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் வருகை.
நீங்கள் வைத்த உணவை அவை உடனடியாக வந்து சாப்பிட்டால் உங்கள் வழிபாடு மற்றும் தான தர்மங்களை தெய்வம் ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தம். சிட்டுக்குருவிகள் அல்லது அணில்கள் வீட்டுக்குள் வந்து கூடு கட்டினாலோ அல்லது சஞ்சரித்தாலோ அந்த வீடு சுபிட்சமாக இருக்கிறது என்று பொருள். இவற்றை விரட்டக்கூடாது. எறும்புகள். சில சாஸ்திரங்களின்படி வீட்டில் சாறை சாறையாக கருப்பு எறும்புகள், கடிக்காத எறும்புகள் வரிசையாகச் செல்வது தன வரவு மற்றும் குலதெய்வ நடமாட்டத்தின் அறிகுறியாகும். ஆனால் கரையான்கள் வந்தால் அது நல்லதல்ல. வீட்டை பராமரிக்க வேண்டும். இயற்கை பொய் சொல்லாது. உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் பூக்கள் பூத்து குலுங்கினாலே உங்கள் வாழ்க்கையும் பூக்கப் போகிறது என்று குலதெய்வம் இயற்கையின் மூலம் உங்களுக்கு உணர்த்துகிறது. அறிகுறி 6. தடைகள் உடைபடுதலும் சுப காரியங்கள் நிறைவேறுதலும். ஒரு வீட்டில் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அங்கு முட்டுக்கட்டைகள் அதிகம் இருக்கும். எதை தொட்டாலும் தடை ஏற்படும். ஆனால் குலதெய்வம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் இமயமலை போன்ற தடைகள் கூட பனி போல விலகும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு. உங்கள் குடும்பத்தில் பல வருடங்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம். திருமணம், ஜாதகம் சரியில்லை, தோஷம் இருக்கிறது என்று பல ஆண்டுகளாக தள்ளி போன திருமணம் குலதெய்வம் உள்ளே நுழைந்த சில மாதங்களிலேயே கூடி வரும். எதிர்பாராத நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம். மருத்துவமே கைவிட்ட நிலையில் கூட குலதெய்வ அருளால் வாரிசு உருவாகும். குலதெய்வம் என்பது வம்ச விருத்தி தெய்வம். அது தன் பரம்பரை அழிவதை ஒருபோதும் அனுமதிக்காது. சொந்த வீடு. பல ஆண்டுகளாக வாடகை வீட்டில் கஷ்டப்படுபவர்களுக்கு திடீரென சொந்த வீடு கட்டும் யோகம் வரும். பாதியில் நின்ற கட்டிட வேலைகள், பணப்பிரச்சனை தீர்ந்து மளமளவென முடிவடையும். வறுமை இருக்கும், ஆனால் பட்டினி இருக்காது. இது மிக முக்கியமான அறிகுறி. குலதெய்வம் இருக்கும் வீட்டில் பண கஷ்டம் வரலாம். ஆனால் ஒரு நாளும் அந்த வீட்டில் உள்ளவர்கள் பட்டினியாக தூங்க மாட்டார்கள். வீட்டில் எப்பொழுதும் அரிசி, பருப்பு போன்ற தானியங்கள் குறைவின்றி இருக்கும். நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்ற நிலை வந்தாலும் கடைசி நேரத்தில் எங்கிருந்தாவது பணம் அல்லது உணவு அந்த வீட்டை தேடி வரும். விருந்தினர் வருகை. அந்த வீட்டிற்கு அடிக்கடி விருந்தினர்கள் வருவார்கள். வந்தவர்களுக்கு வயிறார உணவளிக்கும் பாக்கியம் அந்த வீட்டுக்கு கிடைக்கும். அன்னதானம் நடக்கும் இடத்தில் குலதெய்வம் ருசியாக சாப்பிட்டு மகிழும் என்பது ஐதீகம். தெய்வாதீனம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியிருப்பீர்கள். யாராலும் காப்பாற்ற முடியாது என்று உலகம் கைவிடும். அப்பொழுது முன்பின் தெரியாத ஒரு நபர் மூலமாகவோ அல்லது எதிர்பாராத ஒரு சூழ்நிலை மூலமாகவோ உங்களுக்கு உதவி கிடைக்கும். உதாரணமாக, ஒரு பெரிய கடனை அடைக்க வேண்டும், கெடு முடிந்துவிட்டது. அந்த நேரத்தில் உங்களுக்கு வரவே வராது என்று நினைத்த பழைய பணம் கைக்கு வரும். இதைத்தான் தெய்வாதீனம் என்பார்கள். குலதெய்வம் மனித ரூபத்தில் வந்து உதவுவது இதுதான். சமூகத்தில் மரியாதை. குலதெய்வம் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டை சுற்றிலும் ஒரு தேஜஸ் இருக்கும். அக்கம்பக்கத்தினர் உங்களை மதித்து பேசுவார்கள். அதுவரை உங்களை பழித்தவர்கள் கூட உங்களின் வளர்ச்சியை பார்த்து வாயடைத்து போவார்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். இது உங்கள் திறமையால் வந்ததல்ல, உங்கள் பின்னால் நிற்கும் குலதெய்வத்தின் சக்தியால் வந்தது.
தொடர் சுப நிகழ்வுகள். ஒரு நல்லது நடந்தால் அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். காது குத்து, திருமணம், வளைகாப்பு, கிரகப்பிரவேசம் என வீடு எப்போதும் மங்களகரமாக, உறவினர்கள் கூட்டத்துடன் கலகலப்பாக இருக்கும். அமங்கலமான வார்த்தைகள் அந்த வீட்டில் ஒலிக்காது. சுருக்கமாக சொன்னால், எத்தை தின்னால் பித்தம் தெளியும் என்று அலைந்த நிலை மாறி எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற தைரியம் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் சிம்மாசனமிட்டு அமர்ந்துவிட்டது என்று உறுதியாக நம்புங்கள். மேலே நாம் பார்த்த 6 அறிகுறிகளில் அனைத்தும் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இதில் ஒரே ஒரு அறிகுறி உங்கள் வீட்டில் தென்பட்டாலும் அல்லது உங்கள் உள்ளுணர்வு தெய்வம் இருக்கிறது என்று சொன்னாலும் நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இன்றைய நவீன உலகில் நாம் அறிவியலை நம்புகிறோம், தொழில்நுட்பத்தை நம்புகிறோம். ஆனால் ஆபத்து என்று வரும்போது கடவுளே என்று நம் வாய் தானாக அழைக்கிறது அல்லவா? அந்த அழைப்புக்கு முதலில் ஓடி வருவது திருப்பதி வெங்கடாசலபதியோ பழனி முருகனோ அல்ல, உங்கள் குலதெய்வம்தான். அதுதான் முதல் தெய்வம். மற்ற தெய்வங்கள் எல்லாம் விருந்தினர்கள் என்றால் குலதெய்வம் வீட்டு உரிமையாளர் போன்றது. ஒருவேளை இந்த அறிகுறிகள் இல்லை என்றால், என் வீட்டில் இந்த அறிகுறிகள் எதுவுமே இல்லையே, அப்படியானால் என் குலதெய்வம் என்னை விட்டு போய்விட்டதா என்று கலங்காதீர்கள். தெய்வம் நம்மை விட்டு எங்கும் போகாது. நாம் தான் அதை மறந்துவிட்டோம். ஒரு அறை இருட்டாக இருக்கிறது என்றால் சூரியன் அழிந்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. ஜன்னல்கள் மூடப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். ஜன்னலை திறந்தால் வெளிச்சம் தானாக வரும். அதேபோல் பக்தி என்னும் ஜன்னலை திறந்தால் குலதெய்வம் தானாக உள்ளே வரும். இன்றே செய்ய வேண்டிய சிறு பரிகாரம், இந்த கணமே உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கலாம். இதற்கு பெரிய யாகங்களோ செலவோ தேவையில்லை. மண் அகல் விளக்கு. உங்கள் பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றுங்கள். எலக்ட்ரிக் விளக்குகள் வேண்டாம். மனம் உருகி அழைத்தல். அந்த தீபத்தின் ஒளியை பார்த்து, எங்கள் குலத்தை காக்கும் தெய்வமே, இதுவரை நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்குங்கள் என்று மனதார அழையுங்கள். நன்றி சொல்லுங்கள். எங்களை காப்பதற்கு நன்றி என்று தினமும் சொல்லுங்கள். குலதெய்வம் என்பது தாய் போன்றது. குழந்தை எப்போது கூப்பிட்டாலும் கோபத்தை மறந்து ஓடி வந்து அணைத்துக் கொள்ளும். உங்கள் நம்பிக்கைதான் அதற்கான சாவி. உங்கள் வீட்டில் மங்களம் பெருகட்டும். குலதெய்வத்தின் அருள் உங்கள் சந்ததியினரையும் காக்கட்டும். வேர் பலமாக இருந்தால் விழுதுகள் தானாகவே வானத்தை தொடும். உங்கள் குலதெய்வமே அந்த வேர். அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.